அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ வந்து பாகல்ல வந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ப்ரிவென்டிவா என்னென்ன போகலாம், என்னென்ன உங்களுக்கு வந்து மேஜரா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயில வர புள்ளி, அப்புறம் சாம்பல், ப்ளஸ் உங்களுக்கு வந்து இலைப்புள்ளி மேஜரா வரக்கூடிய பூஞ்சானங்கள் இதுதான். இதுக்கு வந்து என்ன மருந்து அடிக்கலாம், நம்ம வந்து க- இது வந்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எப்படி வந்து ப்ரிவென்டிவா அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிவென்டிவா வந்து ரெண்டு ஃபங்கிசைடு இருக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபங்கிசைடு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மிராவிஸ் டியூ. இந்த மிராவிஸ் டியூ அடிக்கும் போது உங்களுக்கு வந்து இலைப்புள்ளி, சாம்பல், ப்ளஸ் உங்களுக்கு வந்து காய்ப்புள்ளி, இது மூணுமே வராது. இது வந்து டேங்க் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது எம்எல், பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது எம்எல். ப்ளஸ் இந்த அடுத்த மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூனா. லூனா அடிக்கும் போதுமே உங்களுக்கு வந்து சேம் அந்த காய்ப்புள்ளி, இலைப்புள்ளி ப்ளஸ் சாம்பல், இதுக்கு மூணுக்குமே கேட்கும். இது வந்து டேங்க் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தஞ்சு எம்எல் நீங்கள் போகலாம். இந்த ரெண்டு மருந்துமே வந்து நீங்கள் ப்ரிவென்டிவாக அடிச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்ப்புள்ளி வரவே வராது. காய்ப்புள்ளி வரல அப்படின்னாவே உங்களுக்கு வந்து காயை வந்து கழிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இப்போ நூறு கிலோ பொறிக்கிற இடத்துல வந்து காய் ரொம்ப அதிகமாக வந்து செகண்ட்ஸுக்கு போச்சு அப்படின்னா உங்களுக்கு தான் ஈல்டு லாஸ் ஆகும். அதனால வந்து நீங்கள் ப்ரிவென்டிவாகவே இந்த ஃபங்கிசைட் போய்க்கிங்க. நன்றி, வணக்கம்.